ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி இருக்கிறீங்க? அதாவது இன்றைக்கி வந்து கொள்ளு கஞ்சி தான் வைக்கலான்ட்டு எழுந்திரிச்சேன். இருந்தாலும் ஒரு சில விஷயம் வெளியில் சொல்லணுன்னு தான். இன்றைக்கி வந்து ரம்ஜான் வரப்போகுதுங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிக்க ட்ரை பண்ணுங்க. முதல் வேலையாக நம்மளுக்கு ஒன்று எப்போவுமே எழுந்திரிக்கணும். அதே பழக்கத்தில் கொண்டு வாங்க பிள்ளைகளுக்கு. மொபைல் அதிகமாக கொடுக்காதீங்க. இருந்தாலுமே மொபைல் அதிகமாக பார்க்காதீங்க. அதனால் தலைவலி வரும். ஆமாம், நேற்று கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நல்லா இருந்தது. கூட்டமாக வேறு. அதில் சரி எங்கே டயர்டாக வந்தேன், சரி தூங்கிடுவோம்னு ஒன்று நினச்சேன். அப்பயும் தூக்கம் முழிப்பாச்சு. பரவாயில்ல, அது வரலாம் அல்ஹம்துலில்லாஹ். முன்ன ஏன் நம்ம வந்து நம்மளுடைய மௌத்துங்கிறது தலைக்கு மேலே எப்போ வேணாலும் இருக்குது. அதனால் ஐயோ நாங்கள் மௌத்தை பற்றி பேசுகிறோமே தவறிடுவோமோ அப்படின்னு எல்லாம் நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு எப்போவுமே இருக்குது நம்ம தலை மேலே. அதனால் நம்ம எழுந்திரிச்சாலும் தூங்கினாலும் நாம் வந்து அல்லாஹும்மா ரப்பி கப்பல் மவுத் வா ஹப்பேமா வகத்தல் மவுத் இதை சொல்லணும். நம்ம ஹபரை நினைக்கணும், ஹபருக்கு சலாம் சொல்லணும். அப்போ தான் அல்லாஹ் வந்து நம்ம ஹபரை விசாலமாக்கி தருவான். மீண்டும் வந்து தான் இப்போ இந்த வீடியோவும் நான் போடுறேன். எல்லாம் வச்சு சாப்பிடும்போது நீ எல்லாம் தொழுவ, எல்லாம் செய்வ. கிருஷ்ணகிரியில் இருக்கா அவ. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ எப்படி இருக்கான்னு தெரில, 2 நாள் ஆச்சு, பார்ப்போம். அவளுக்காகவும் நான் துவா செய்கிறேன், சரியா? அதே மாதிரி கீழே குனிஞ்சி நிமிர்ந்து எழுந்திரிக்கும் போது அல்லாஹூ சொல்லு. நீ கீழே குனிய ட்ரை பண்ணு, கண்டிப்பாக நீனும் என் நாட்டுமே இருப்ப. நீனும் நானும் தான் படிப்பை கோட்டையை விட்டது. அல்ஹம்துலில்லாஹ்.
நோன்பு வைப்பா, எல்லாம் செய்வா. அதே மாதிரி என்னோட உடம்பும் கொஞ்சம் பரவாயில்ல. நானும் தொழுகை கடைப்பிடிப்பேன், அல்ஹம்துலில்லாஹ். சரிங்களா? மீண்டும் வந்து ஒரு சிலர் வீட்டில் வந்து தொழுகவே மாட்டாங்க. ஆனால் அப்பா கிட்ட அட்டென்ஷன் போடுவாங்க, நான் தொழுதேன்ட்டு. முதல்ல எழுந்துட்டாங்க, ஆனால் எழுந்திரிச்சேன்னு அட்டென்ஷன் போடுவாங்க. அதை பற்றி நான் சொல்கிறதுக்கெல்லாம் நான் வரல. ஏந்திரிச்சா உங்களுக்கு நல்லது. உங்கள் வீட்டை ஏந்திரிச்சு நீங்கள் சுத்தம் செஞ்சுட்டு நீங்கள் தொழுகக்கூடிய ஆளாக இருந்தால் தொழுவுங்க. வாசல் இருக்குது, அத்தை சோடு வாசலெல்லாம் இருக்காங்கங்க. அதெல்லாம் சும்மா வேஸ்ட்டாகி தான் கிடக்கு. செருப்பு எப்போவுமே வந்து நினைக்கணும். காலையில் ஏந்திரிச்சோம்னா, எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது, காலைல ஏந்திரிச்சாக்கம்மா காலோட எதுவும் வரும், அதனால் செருப்பை தண்ணியால் நனைக்க செய்யணும்பாங்க. ஏதோ ஒரு நான் அதிகமாக படிக்கலை, இருந்தாலும் எங்கள் அம்மா சொன்னது ஒவ்வொன்றும் இப்போ நான் கடைப்பிடிச்சிட்ருக்கேன். பரவாயில்ல. ஒன்றும் காலையிலே எழுந்திரிக்கிறது மற்றது பரவாயில்ல. எனக்கு உடம்புக்கு எதுவும் ஒன்று ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிவிட்டு தான் ஒரு சிலர் ஹாஸ்பிட்டல் போக சொல்கிறாங்க, போவேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சில பிள்ளைகள் பணம் இருந்தால் வந்து அப்பாட்ட அவ்வளோ ஆச்சு இவ்வளோ ஆச்சும்பாங்க. அது உண்மையான கணக்கை கொடுத்துட்டு போங்க. உங்கள் அப்பா தானே. நீங்கள் ஏன் தாய் பேச்சை கேட்டு காசை மறைக்கணும் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களுக்காக தானே கஷ்டப்படுறாங்க. உண்மைன்னா உண்மைப்பா, இவ்வளோ ஃபீஸ் தான்ப்பா, இந்த இவ்வளோ மிச்சம் இருக்குப்பா அப்படின்னு உண்மையாக பேசிட்டு போயிட்டே இருங்க. உங்கள் அம்மானால் தாயினால் பிள்ளைகள் கெட்டு போகக்கூடாது. நல்ல வாக்கியமாக சொல்லிக் கொடுக்க பழகுங்க. வேறு இன்னும் கொஞ்சம் நிறையா இருக்குது, அதனால் நான் இதோடவே முடிச்சுக்கிறேங்க. சரிங்களா? எக்ஸாம் வருது, பிள்ளைங்க கையில் மொபைலை கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு பிள்ளைங்க கையில் மொபைலை கொடுக்காதீங்க. சரிங்களா? மற்றபடி யாரை பற்றியும் குறையும் பேசாதீங்க. நல்லா இருக்குதுன்னா நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை. ஓகே. கிருஷ்ணகிரி சார் என் ஃப்ரெண்டுக்கு தான் நான் சொல்கிறேன், நானே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கேன், நீ ட்ரை பண்ணு. ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஜுபுதீன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.